நெற்றிக்கண் திறப்பதில் பல முத்திரைகள் செயல்படுகின்றது இது வந்து நெற்றிக்கண் திறப்பதில் ரொம்ப ஒரு சாலச்சிறந்த பங்கு வகிக்கிறது மனம் ஒருமைப்பாட்டிற்கு சாலச்சிறந்த முத்திரை அப்புறம் நம்ம எண்ணியது எண்ணியாங்கு எழுதுவதற்கு இந்த முத்திரை அது எதுவாக இருக்கலாம் நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் இந்த முத்திரையில் நிறைவேறும் அப்படிங்கக்கூடியதாக இந்த முத்திரை ஐந்து நிமிட நேரம் உதான முத்திரையில் இருந்து கொண்டு அதுக்கப்புறம் இந்த முத்திரையை செய்து வந்தால் மிகுந்த பலன் கிடைக்கும் தியான அனுபவம் கிட்டும் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தெட்டு தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது பத்து ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு திங்கள்கிழமை காலை ஏழு மணிக்கு அதாவது ஐந்து மணிக்கு அகோல் பராயணம் தொடங்குகின்றது ஏழு மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க ஒன்பதாம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும் அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும் அருளாள பெருமக்களுடைய அருள்நிலைகளை உள்வாங்கி கொள்ள முடியும் ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும் அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களாம் நெற்றிக்கண் திறப்பதில் பல முத்திரைகள் செயல்படுகின்றது நமக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு முத்திரைகள் நம்ம போட்டிருக்கேன் அதில் இதுவும் ஒரு முத்திரை அப்படின்னு வச்சுக்கோங்க இப்போ நம்ம வந்து ரெண்டு விரல்களையும் அதாவது சுண்டு விரல் மோதிர விரல் ரெண்டையும் ஒன்றை ஒன்று பின்னிக் கொள்கின்றோம் இந்த ரெண்டையும் உட்புறமாக இதை மடித்துக்கொள்கின்றோம் இப்போ வந்து நடுவிரல் இரண்டும் ஒரு கத்திரி மாதிரி வச்சுக்கிட்டோம் நடுவிரல் இரண்டும் ஒரு கத்திரி மாதிரி வச்சுக்கிட்டோம் இப்போ ஆட்காட்டி விரல் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டு இருக்கட்டும் இது ஒரு கத்திரி மாதிரி வச்சுட்டு இதை கட்டை விரலால் தொட்டுக்கிட்டோம் இதை வந்து இதை இப்போ இது வந்து ஒரு கோபுர வடிவில் இந்த அமைப்பு இருக்குது இப்போ நம்ம ரெண்டு சுண்டு விரல் மோதிர விரல் ரெண்டும் பின்னி கொண்டிருக்கின்றது நடுவிரல் கத்திரி அமைப்பில் உள்ளது அதன் மேல் கட்டை விரல் இருக்குது இப்போ நீங்கள் பாருங்கள் இந்த அமைப்பு இதுதான் இந்த முத்திரையோட அமைப்பு இதை பாருங்கள் இது இவ்வளோதான் இது வந்து நெற்றிக்கண் திறப்பதில் ரொம்ப ஒரு சாலச்சிறந்த பங்கு வகிக்கிறது இந்த முத்திரையை செஞ்சு காலை மாலை இரண்டு வேளையும் ஒரு நாளைக்கு காலையில் முப்பது நிமிஷம் சாயங்காலம் முப்பது நிமிஷம் இந்த முத்திரையில் அமர்ந்து கொண்டே நாம் வந்து தியானம் பண்ணலாம் இந்த முத்திரையை பாருங்கள் இந்த ரெண்டு உள்பக்கமாக மடிச்சுக்கிறோம் இது இது மாதிரி ஒரு கத்திரி அமைப்பில் வச்சுக்கிட்டோம் இது இதுக்கு மேலே வச்சு இவ்வளவே தான் இது உட்புற்றமாக மறித்து வச்சுக்கோம் இவ்வளோ தான் முத்திரை இது அப்படி வச்சுட்டு நம்ம தியானம் பண்ண வேண்டியது இது நம்மளுடைய கவனம் கவனம் முழுதும் நடு நெற்றி மண்டலத்தில் இருக்குமாறு வைத்துக்கொண்டு மனம் ஒருமைப்பாட்டிற்கு சிறந்த முத்திரை அப்புறம் நம்ம எண்ணியது எண்ணியாங்கு எழுதுவதற்கு இந்த முத்திரை அது எதுவாக இருக்கலாம் நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் இந்த முத்திரையில் நிறைவேறும் அப்படிங்கக்கூடியதாக இந்த முத்திரை அமைகின்றது நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு இந்த முத்திரை போய் இப்போ இன்னொரு முத்திரை நெற்றிக்கண் முத்திரை இந்த முத்திரையை ஆகாய விரல் மட்டும் மேல் நோக்கி இருக்கணும் ஏனைய விரல்கள் உள்புறமாக மதி மடிந்து ஒன்றை ஒன்று இணைத்து கொண்டிருக்க வேண்டும் இந்த மடிச்சு வச்சுள்ள ஆட்காட்டி விரலுக்கு மேலே இரண்டு கட்டை விரல்களையும் பதிக்க வேண்டும் இவ்வளோதான் இந்த முத்திரை இது ஒரு கோபுர அமைப்பில் இருக்குது பாருங்கள் இந்த முத்திரை நெற்றிக்கண் திறப்பதில் சிறந்த முத்திரை மன ஒருமைப்பாட்டு முத்திரை நெற்றி மண்டலத்தில் வேலை செய்யக்கூடிய முத்திரை மூலாதாரத்திலிருந்து நெற்றி மண்டலம் வரைக்கான நாடி நரம்புகளை மேல் நோக்கி இயக்க வல்லது முதல்ல ஒரு ஐந்து நிமிட நேரம் உதான முத்திரையில் இருந்து கொண்டு அதுக்கப்புறம் இந்த முத்திரையை செய்து வந்தால் மிகுந்த பலன் கிடைக்கும் தியான அனுபவம் கிட்டும் மனம் வந்து ஒடுங்கும் அப்படிங்கிற வரைக்கும் இந்த முத்திரையை வச்சுக்கலாம் இது ஒரு மிகச்சிறந்த முத்திரை பாருங்கள்